வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் குறித்த கேள்விக்கு அதிமுகவினுடைய மிக முக்கிய பிரமுகரான திரு c.v.சண்முகம் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பதில் என்பது தமிழகத்தினுடைய அரசியல் களத்துல மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றது. என்ன நடந்ததுன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக அதிமுகவினுடைய முக்கிய பிரமுகர்களான திரு ஜெயக்குமார் அவர்களும் திரு c.v.சண்முகம் அவர்களும் ஒரு நிகழ்ச்சியில பங்கெடுக்கிறாங்க. நிகழ்ச்சி முடிந்ததற்கு பின்பாக பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல பல்வேறு கேள்விகள் என்பது திரு ஜெயக்குமார் அவர்களை பார்த்தும் திரு c.v.சண்முகம் அவர்களை பார்த்துமே பத்திரிகையாளர்கள் கேட்க தொடங்குறாங்க. அதுல ஒரு பத்திரிகையாளர் மட்டும் என்ன பண்றாருன்னா, கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. அந்த பேட்டியில வந்து பாட்டாளி மக்கள் கட்சி 2026 கூட்டணி ஆட்சியில் அமையும், எங்களுடைய கூட்டணி கட்சி தான் ஆட்சி அமைக்கும், அந்த ஆட்சி அமைக்கக்கூடிய கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெறும்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் அவர்களை நோக்கி கேட்கிறாங்க. உடனே திரு c.v.சண்முகம் அவர்கள் என்ன பண்றாருன்னா, ஜெயக்குமார் அவர்களை உடனடியாக நகர சொல்லிட்டு, அவங்க கட்சியை பத்திய கேள்வி எங்கள்கிட்ட ஏன் கேட்கறீங்க, அது அவங்க விருப்பம், அவங்க எந்த நேரத்துல எந்த முடிவு எடுப்பாங்கன்னு யாருக்கும் தெரியாது, அவங்கள பத்தி பேசுறதுக்கு இங்க ஒண்ணும் கிடையாது, எங்கள்கிட்ட மட்டும் இந்த கேள்வியை கேளுங்க, வேற ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க, சும்மா அது இதுன்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இடைமறித்து கத்த தொடங்குறாரு. இந்த விஷயத்துல மிக முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் குறித்து ஒரு அரசியல் கட்சியினுடைய பிரமுகர் என்பவர் ஏதோ ஒரு குற்றம் சாட்டுவதோ அல்லது ஏதோ ஒரு விடயத்தை முன்வைப்பதோ ஒரு இயல்பான ஒண்ணுதான். ஆனா பர்டிகுலரா இந்த காணொலியில என்ன முக்கியமான விஷயம்னா, திரு c.v.சண்முகம் அவர்கள் கேள்வி கேட்பதற்கு முன்பாக, அதாவது நீங்க ஏன் அந்த கேள்வி கேட்கறீங்க அதை எங்கள்கிட்ட கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு முன்பாக ஜெயக்குமார் அவர்கள்ட்ட அந்த கேள்வி கேட்டது யார் தெரியுமா? ஒரு சன் டிவியினுடைய ஊடகவியலாளர், ஒரு சன் டிவியினுடைய நிருபர். மத்த சேனல்லாம் பொதுவா ஏதோ ஒரு கேள்வியை கேட்கிறாங்க, ஏதோ ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆனா குறிப்பிட்டு இந்த விஷயத்தை இவங்கள்ட்ட கேட்டா இது ஒரு கான்ட்ரவர்சியா ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை திமுகவினுடைய தலைமையிலே சொல்லி அனுப்புனாங்களா தெரியல, c.v.சண்முகம் வருவாரு, மத்தவங்கள்ட்ட எல்லாம் இந்த கேள்வியை கேட்டா வந்து இது ஒரு பரபரப்பாகாது, சிண்டு முனைய முடியாது, அதனால இந்த கேள்வியை நீங்க c.v.சண்முகம் இருக்கக்குள்ள கேளுங்க, அப்பதான் அவர் ஏதாவது பேசுவாரு, அதை வச்சு அதிமுக விசஸ் pmk குள்ள ஒரு கிளாஷ உருவாக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க கட்சியினுடைய பொறுப்பாளர், திமுகவினுடைய பொறுப்பாளர் தலைவர் யாராவது சொல்லி வச்சாங்களான்னு தெரியல, அப்படியே அவங்க என்ன கேள்வியை முன் வச்சாங்களோ அதை அப்படியே ஒப்பிக்கிற மாதிரி நம்முடைய சன் டிவி நிருபர் என்ன பண்றாரு, போயிட்டு இந்த கேள்வியை முன்வைக்கிறாரு. அவரும் வந்து ஒரு காட்டமா பதில் சொல்றாரு. அதை மட்டுமே கிட்டத்தட்ட 6 நிமிஷத்துக்கு மேல அந்த பேட்டி என்பது கொடுக்கப்படுகிறது. எது? c.v.சண்முகம் அவர்கள் பேசுறதும் ஜெயக்குமார் அவர்கள் பேசுறதும். ஆனா அதெல்லாம் பெரிதுபடுத்தாத இந்த ஊடகங்கள் குறிப்பிட்டு பாமகவை பற்றி பேசுறதை மட்டுமே பெரிய அளவுல ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு நெகட்டிவிட்டி தாட்டுமே உண்டாக்குது. இப்ப என்ன ஒரு கேள்வி எழுதுனா, ஊடகவியலாளர்கள் எல்லோருமே, அதாவது சன் டிவில வேலை பார்க்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் எல்லாருமே திமுகவினுடைய கொத்தடிமைகளாக திமுகவினுடைய ஜால்ராக்களாக மாற்றப்பட்டார்களா அல்லது அவங்களே வந்து விருப்பப்பட்டு ஏற்றுக்கொண்டார்களா தெரியல. இதே போலதான் திரு சூரிய பிரகாஷ் அவர்கள் சன் டிவியினுடைய விவாதத்துக்கு போறாரு. அப்ப அங்க இருக்கக்கூடிய நெறியாளர் ஒரு பெண்மணி என்ன பண்றாங்க, திமுகவினுடைய உச்சபட்ச ஆதரவாளர் என்பது போன்ற கேள்வியும் அவரை கேட்கிறாங்க. திமுகவுக்கு சாதாரணமா ஏதாவது ஒரு எதிர்ப்பு விவாதம் வந்ததுன்னா உடனே அதை வசைமாடி அதை அப்படியே வந்து மடக்கி இவங்க அதுக்கான ஒரு பதிலை கொடுக்குறாங்க. அதாவது ஒரு கட்சிகளுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அதை எப்படியாவது பரஸ்பர நல்லுணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் செயல்படல. மாறாக இவ்வாறாக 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 இவர்கள் சேர்ந்து விட்டால் இவ்வாறாக இது நடந்து விடுமோ, இவ்வாறாக இப்படி ஒன்றுபட்டு விட்டால் வேறேனும் அரசியல் நடந்து விடுமோன்னு சொல்லிட்டு திசை திருப்பக்கூடிய வேலையை தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் முழுமையா செய்து கொண்டிருக்கிறார்கள், முழுமையா செய்யறாங்க. இந்த இடத்துல அவர் வருவாரு, அதை கேட்கணுன்ற ஒரு பிரச்சனையை உருவாக்கக்கூடிய சூழலை இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் உருவாக்குது. எப்பேற்பட்ட ஒரு விஷயம் இது. அவரு பட்டுன்னு அவரு வந்தா பண்றாரு, சரி ஒரு கேஷுவலா அதை சொல்லணும் இல்லாம அவரும் காத்திரமா அங்க கத்துறாரு. அப்ப அரசியல் கட்சிகளுக்கிடையே பிரிவினைத்துவத்தை தூண்டுகிற ஒரு சிண்டுமுடிகிற வேலையை ஊடகங்கள் செய்து கொண்டிருக்கிறது. சன் டிவி ஊடகத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களோடு இணைகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.